திரைப்பட இசைக்கலைஞர்கள் தேர்தல் சம்பந்தமான வழக்கு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்கள் தேர்தல் சம்பந்தமான இடைக்கால தடையை ரத்து செய்ததுடன் வழக்கையும் தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளார். பத்திரிகையாளருக்கும் செய்தியாளர்களுக்கும் வணக்கம். திரைப்பட இசைக்கலைஞர்கள் சங்க தேர்தல் இருபத்தி நாலு ஒன்பது இருபது இருபத்தி மூணு அன்று நடைபெறுவதாக இருந்தது. இதில் அசோசியேட் உறுப்பினர்களுக்கு வாக்கு அளிக்கும் உரிமை வழங்கப்பட்டிருந்தது. அதை ரிட் மனுவாக ஒரு வழக்கை தொடர்ந்து அந்த தேர்தலை கடந்த இருபத்தி ரெண்டு ஒன்பது இருபது இருபத்தி மூணு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் திரைப்பட இசைக்கலைஞர்கள் சங்க தேர்தலுக்கு இடைக்கால தடை ஆணை பிறப்பித்து இருந்தார். அதனால் திரைப்பட இசைக்கலைஞர்கள் தேர்தல் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. தற்சமயம் திரைப்பட இசைக்கலைஞர்கள் தேர்தல் சம்பந்தமான வழக்கு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்கள் தேர்தல் சம்பந்தமான இடைக்கால தடையை ரத்து செய்ததுடன் வழக்கையும் தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த நான்கு மாதம் தடை உத்தரவால் மிகுந்த வேதனையுடன் உறுப்பினர்கள் அனைவரும் இருந்து கொண்டிருந்த வேளையில் மாண்புமிகு நீதியரசர் இந்த வழக்கை தள்ளுபடி செய்து தேர்தலை செய்யுமாறும் அறிவுறுத்தல் செய்ததன் பேரில் திரைப்பட இசைக்கலைஞர் சங்கம் சார்பில் நீதிமன்றத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த தேர்தல் இந்த தேர்தலுக்கான தேர்தல் அதிகாரி மாண்புமிகு ஓய்வு பெற்ற மாவட்ட நீதியரசர் பாலசுப்ரமணியம் அவர்கள் வரும் பதினெட்டாம் தேதி பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேர்தலை நடத்தலாம் என்று முடிவு செய்துள்ளார்.
நான்கு மாதமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இந்த தேர்தல் மீண்டும் புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்க ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்தமைக்கு அனைவருக்கும், உறுப்பினர்களுக்கும், இவ்வளவு நாள் தா இவ்வளவு நாள் பொறுமையாக இருந்த உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய மரியாதையான வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி பதினெட்டாம் தேதி காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை தேர்தல் நடக்கும் என்று, இசைக்கலைஞர் சங்கத்தின் தேர்தல் நடக்கும் என்று, இதில் புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இதில் மேலும் இந்த வழக்கு அசோசியேட் மெம்பர்கள் ஓட்டு போடுவதற்கு உரிமை இல்லை என்று இருந்த பட்சத்தில் அந்த அந்த வழக்கு தள்ளுபடி செய்ததால் அனைவருக்கும் அசோசியேட் மெம்பருக்கும் ஓட்டுரிமை இருக்கும் என்பதை அவர்களுக்கும் கிட்டத்தட்ட இந்த திரைப்பட இசைக்கலைஞர் சங்கத்தின் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது பேர்களுக்கும் சுமாராக கணக்கின்படி சுமாராக அனைவருக்கும் ஓட்டுரிமை இருப்பது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த வழக்கை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடிய முகமது இஸ்மாயில் அட்வொகேட், மூத்த அட்வொகேட் முகமது இஸ்மாயில் அவர்களுக்கும், முபீன் அவர்களுக்கும், முகமது ஜாவித் அவர்களுக்கும், விஜயகுமார் அவர்களுக்கும், ரகுராமன் அவர்களுக்கும், இளங்கோவன் அவர்களுக்கும், ரேஷ்மா அவர்களுக்கும் மற்றும் இவ்வழக்கு சம்பந்தமாக ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வரும் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த தேர்தல் நடக்கும் என்று அறிவுபூர்வமாக பத்திரிகையாளருக்கும் செய்தியாளர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சார், நீங்க கலந்துக்கிட்டு ஓட்டு பங்கெடுக்கிறீங்களா தேர்தல்? நீங்க நிக்கிறீங்களா?
ஆமா, மூன்றாவது முறையாக நான் தலைவராக நிற்கிறேன்.